Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஏம்பல் ஸ்ரீ முத்தையாசாமி ஆலய மாசிமக திருவிழாவை முன்னிட்டு இரட்டை திருத்தேரோட்டம் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். ஆவுடையார் கோவில் தாலுகா ஏம்பல் கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ முத்தையாசாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசிமக திருவிழா நடைபெறுவது வழக்கம். சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயத்தில் இந்த ஆண்டு திருவிழாவில் கடந்த 15ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. ஸ்ரீ முத்தையா சாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, பல்வேறு வாகனத்தில் வீதி உலா நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று இரட்டை திருத்தேரோட்டம் நடைபெற்றது. ஆலய வாசலிலிருந்து புறப்பட்ட திருத்தேரானது ஆலயத்தை சுற்றி 4 வீதிகளிலும் வலம் வந்து பின்பு தேரடியை அடைந்தது. அப்போது இரட்டை திருத்தேர்களில் ஸ்ரீ முத்தையா சாமி, ஸ்ரீ முத்து விநாயகர் சாமி அமர்ந்திருந்த அருள் பாலித்து சென்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி வழிபாடு செய்தனர். தேரை வடம் பிடித்து இழுத்து வந்த பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த தேரோட்டத்தை காண அந்த கிராமத்தை சுற்றி 40க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் திரளாக வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.